வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஜெயகுரு ஸ்ரீ ஆதி சங்கரரியின் அருளிய ஸ்ரீ subramaniya bhujangam பாடல் மற்றும் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் இருபது. காலன் வரும் முன்னே சிவபாலா நீ அங்கு வருக. ஆசை அடங்கி இசை ஒடுங்கி கபம் மிகுந்து வெளியேற நசை மிகுந்தும் யமபயத்தால் நடுநடுங்கி உடல் துடிக்க விசையும் உயிர் விண்ணேக மெய் விதிர்க்கும் நேரத்தில் விரைந்து குகன் என் முன்னே ஒளி தந்து காட்டிடவே. மகிமை வாய்ந்த தத்துவங்களை அடக்கி வைத்து இருப்பதால் குகன் என்று பெயர் கொண்ட சுப்பிரமணிய சுவாமியே, கருணை கடலே, உலக விசாரங்களில் லயித்து போன இந்திரியங்களோடு கூடியவனாய், அங்கங்களின் அசைவுகள் ஓய்ந்து கபம் மிகுந்து நுரையாய் வெளியேறுகின்றவனாய், இறப்பின் பயத்தினால் நடுங்குகின்ற உடலை உடையவனாய், எனது ஆத்மாவானது உடலை விட்டு பரலோகம் செல்லும் நிலையில் எந்தவிதமான நினைவோ அறிவோ இல்லாமல் துடிக்கின்றவனாய், என்னை காப்பாற்ற வேறு துணை இல்லாதவனாய் நான் கிடக்கும் பொழுதும் சீக்கிரமாக என் முன்னே ஒளி பொருந்த தோன்றி காக்க வேண்டும் முருகா. பாடல் இருபத்தி ஒன்று. சாவின் பயம் போக்க சக்திவேலா முன் வருக. யமபடைகள் என்னை நெருங்கி இம்சித்தி உயிர் வாங்கும் சமயமதில் சக்திமிகு வேலோடு மயிலேறி அபயம் நீ அஞ்சேல் என்று அறிவுறுத்த வரவேண்டும். அமரர் தொழும் குமரா அருகே நீ வரவேண்டும். யமனின் உக்கிர பாவம் உடைய கிங்கரர்கள் மிகுந்த கோபத்தோடு என்னை பலவிதத்திலும் துன்புறுத்தும் போது, ஏ சுப்பிரமணிய சுவாமியே முருகா, சக்தி எனும் வேலாயுதத்தை கையில் தரித்து நீ மயில் மீது ஏறி அஞ்சேல் என்று உபதேசத்தோடு என் முன்னால் விரைந்து வரவேண்டும் ஐயா முருகா. முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.